தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத் ஜமாஅத்துல் உலமா என்ன செய்தது? உண்மையிலேயே ஜமாஅத்துல் உலமா என்ன செய்தது அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேள்வி வந்துடுறதே ஆரோக்கியமானது தான். ஏன்னா இவங்க செய்கிறது அவனுக்கு எங்கேயோ குத்துதுன்னு அர்த்தம். அதனால் ஓவர்டேக் பண்ணிடக்கூடாது, நம்மளை முந்திருவாங்களோ அப்படிங்கிற பயத்தினால தான் இந்த பூச்சாண்டி காட்டுறது ஜமாஅத்துல் உலமா என்ன செய்தது அப்படின்னு. அதெல்லாம் பேசக்கூடாது. மாநில நிர்வாகிகளினுடைய ஆளுமைகளினுடைய அறிவுரைகளை வாங்க வேண்டும் என்று மட்டுமே ஆசைப்பட்டு கிடந்தோம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனைங்கிறதுனால ஒரு சின்ன விஷயம். அடுத்த ஒரு கேள்வி, ஜமாஅத்துல் உலமா சிறை சென்றுள்ளதா அப்படின்னு ஒரு கேள்வி. அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை, மொத்தமாக நம்மளை கொண்டு உள்ளே வச்சிடணும். அப்படி வைத்தால் என்ன நடக்கும்? இன்னைக்கு பள்ளிவாசல்ல சுன்னத் ஜமாத் அப்படிங்கிற பேர் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறாங்க. அதையே ஹஜத்து வச்சுக்கிட்டு நாம் ஏன் அதை பிரிக்கிறோம், அதை எடுத்துருவோமே. இப்படி ஒரு குரலும் கூட அபாய குரல், ஒரு ஆபத்தான குரல் முன்னெடுக்கப்படுகிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் ஜமாஅத்துல் உலமா சிறைக்கு சென்றுள்ளதா? நாங்கள் சொல்வோம், இந்த உம்மத்து சிறைக்கு செல்லக்கூடாது என்பதற்காக பாடுபடுகிறது ஜமாஅத்துல் உலமா. ஏற்கனவே சிறையில் இருப்பவர்களை மீட்டெடுப்பதற்காக உங்களைப் போல் கோஷங்கள் எழுப்பி அல்ல, சாதாரணமாக எங்கு சென்று யாரை அடித்தால் எங்கு வலிக்கும் என்பதை புரிந்து அவர்களை வெளியே மீட்டெடுப்பதற்காக ஜமாஅத்துல் உலமா இரவு பகலாக இந்த மாநில நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னை பெருவெள்ளம் வந்த முதல் நாள் இரவு மாநில தலைவர் ஒரு அறிக்கை விட்டார். பள்ளிவாசல்களை திறந்து வையுங்கள், எல்லோருக்கும் உதவி செய்யுங்கள், முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணரச் செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார்.
அந்த உத்தரவு வந்த 10வது நிமிடம் சென்னை பூந்தமல்லியினுடைய பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம் பள்ளியை திறக்கிறது. நீங்கள் சன் நியூஸில் பார்த்திருக்கலாம். ஒரு பெருந்திரளான மக்கள் கூட்டம் பள்ளிக்கு உள்ளே இருந்தது. சென்னை பெருவெள்ளத்தில் இந்த சமூகம் யாரை பெரிய மனிதர்கள் என்று இன்றைக்கும் மதிக்கிறதோ அந்த ஆலிம்கள் கைலியை வரிந்து கட்டிக்கொண்டு முட்டுக்கால் மூழ்குகிற தண்ணீரில் உணவு பொட்டலங்களையும் தண்ணீர் பாட்டில்களையும் இயக்க பெயரில்லா பனியன்கள் போட்டு இயக்க பெயர் இல்லாமல் பனியன் போட்டு இயக்க பெயரோடனும் போகல, சாதாரண ஒரு ஆலிம், ஒரு முஸ்லீம், ஒரு தாடி, ஒரு தொப்பி, இந்த உணர்வோடு சமூகத்திற்கு உதவ வேண்டும் என்கிற களப்பணியில் முன்களப்பணியாளர்களாக எந்த வகையான விளம்பர நோக்கமும் இல்லாமல் சமூகத்திற்கு உழைக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் ஜமாஅத்துல் உலமா. நீங்க முகநூலில் படிச்சிருக்கலாம், ஜீவானந்தம் அப்படிங்கிற ஒருவர் எழுதியிருக்கிறார். முஸ்லிம்களே நிறைய உதவி செய்றீங்க, நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, ஒரு தொப்பி போட்டா என்ன? அவர் கேட்கிறார், ஒரு தொப்பி போட்டா என்ன? தாடி வைக்கிறீங்க, ஓகே, எல்லாரும் தான் தாடி வைக்கிறான். ஒரு நடிகன் தாடி வச்சா அவன் ரசிகர் ஃபுல்லாக தாடி வைக்கிறான். இன்னைக்கு தாடி என்பது முஸ்லிம்களுக்கான அடையாளம் அல்ல, எல்லோருக்குமான அடையாளமா போயிடுச்சு. நீங்க ஒரு தொப்பி வைத்துக்கொண்டு இந்த உதவியை செய்தால் முஸ்லிம்கள் செய்தார்கள் என்று எல்லோரும் சொல்வார்களே. நீங்க அப்படி செய்யாததுனால தன்னார்வலர்கள் செய்தார்கள். இந்த பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட மக்கள், தன்னார்வலர்கள் செய்தார்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் செய்தது, இப்படித்தானே சொல்றாங்க. நீங்க ஒரு தொப்பியை போட்டுட்டு இருந்தாம்மா வச்சுக்கோமா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, பாய் செஞ்சாரு, முஸ்லீம் செஞ்சாரு, உனக்கு தொப்பி பிடிக்குமோ பிடிக்காதோ, ஜீவானந்தம் சொல்றாரு, தொப்பி உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய அடையாளமாக மற்றவர்கள் தொப்பியை விளங்கி வைத்திருக்கிறார்கள், தொப்பி வச்சா என்ன? ஜீவானந்தம் கேட்கிறார். நான் ஒன்னும் சொல்லல, சொல்றேன், முகநூல்ல பேசுறார். இந்த முன்னெடுப்பை ஜமாஅத்துல் உலமா செய்கிறது. யார் எதை இஸ்லாமிய அடையாளமாக விளங்கி வைத்திருக்கிறார்களோ அவர்களிடத்தில் இஸ்லாமிய உணர்வுகளை கொண்டு செல்வதற்கு அவர்கள் விளங்கி இருக்கிற அடையாளம் எனக்கு தேவைப்படுகிறது. நான் வீம்புக்காக அல்லது விதண்டாவாதத்திற்காக அடையாளங்களை இழப்பவன் அல்ல, எல்லா நிலைகளிலும் அடையாளங்களை சுமப்பவன் என்கிற சிந்தனையோடு இந்த பேர் இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற பெருமித செய்தியை நாங்கள் பெருமையோடு சொல்வோம். அல்லாஹ் இந்த மாநில நிர்வாகிகளினுடைய ஆயுளிலும் ஆஃபியத்திலும் பறக்கச் செய்வானாக. பத்தாது இந்த ஆமீன். இங்கே சத்தமாக சொன்னா தான் அடுத்தும் தொடரும் பணி. அருமையானவர்களை, வாழ்த்துற திருவாரூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கண்ணியமிகு தலைவர் மௌலானா அல்ஹாஜ் பி பீர் முகமது ஷா மன்பயி ஹலரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.